சிவபெருமானுடைய 64 கலை வடிவங்கள் மகேஸ்வரமூர்த்தி வடிவங்கள் என்று பெயர். அந்த 64 வடிவங்களில் ஒவ்வொரு வடிவங்களுக்கும் ஒவ்வொரு தனித்தன்மை உண்டு. அதாவது ஆனந்த வடிவமாக சிவபெருமான் இருக்கின்ற பொழுது நடராஜராக இருக்கிறார். யோக நிலையிலே இருக்கின்ற பொழுது தென்முகக்கடவுள் தட்சிணாமூர்த்தியாக இருக்கின்றார். இந்த தட்சிணாமூர்த்தி யார் என்றால் தெற்கே பார்த்து தவம் செய்து கொண்டு சின்முத்திரையை கையில் வைத்து கொண்டிருப்பவர் தான் தட்சிணாமூர்த்தி. ஆனால் இன்றைய தினம் மக்கள் நவக்கிரகங்களில் உள்ள அந்த பிரகஸ்பதி என்று சொல்லுகின்ற தேவர்களின் குருவையும் இந்த தட்சிணாமூர்த்தியும் ஒன்றாக்கி விட்டார்கள். சிவஸ்வரூபம் என்பது தட்சிணாமூர்த்தி, பிரகஸ்பதி என்று கிரகங்களுக்குள்ளே இருக்கின்ற அந்த குரு வடக்க பார்த்து கொண்டிருப்பார். ஆனால் சிவாம்சம் பொருந்திய தட்சிணாமூர்த்தி தெற்கே பார்த்து கொண்டிருப்பார். ஏன் தெற்கே பார்க்கிறார்? தெற்கில் என்ன சிறப்பு இருக்கிறது என்றால், மனித வாழ்க்கையிலே நம்முடைய எல்லைகளே தெற்கு தான். எப்படி தெற்கு என்றால், மனிதனை பிறக்க வைப்பதற்கு காரணமாக இருப்பவன் யார்? காமம். அந்த காமத்தை உருவாக்குவன் யார்? மன்மதன். எனவே மன்மதனுடைய திசை எது? தெற்கு. எனவே தாய்க்கும் தந்தைக்கும் வந்த ஆசையின் காரணமாகத்தான் ஒரு குழந்தை வருகிறது. எனவே மன்மதன் தான் பிறப்பிக்கிறான். மன்மத திசை தெற்கு. எனவே மனிதன் இறக்கின்ற பொழுது அவன் உயிரை கொண்டு செல்பவன் யார்? யமன். எனவே யம திசை எது? அதுவும் தெற்கு. எனவே மனிதனை பிறக்க காரணமாக இருக்கக்கூடிய காமன், மனிதன் இறப்பதற்கு காரணமாக இருக்கக்கூடிய யமன், இரண்டு பேரும் தெற்கு திசையிலிருந்து வருவதாக நாம் அழகான இலக்கியங்கள் சொல்ல அதை அறிகிறோம். எனவே இந்த தெற்கு திசையை நோக்கி மனிதன் மரணத்தையும் பிறப்பையும் இறப்பையும் வெல்ல வேண்டும் என்பதற்காகத்தான் தட்சிணாமூர்த்தி தவம் செய்து கொண்டிருக்கிறார். சனகர், சனாதனர், சனத்குமாரர் இந்த 4 முனிவர்கள் கீழே இருப்பார்கள். மிக அழகாக பரஞ்சோதி முனிவர் பாடுவார். கல்லாலின் புடையமர்ந்து நான் மறை ஆறு அங்க முதல் கற்ற கேள்வி வல்லார்கள் நால்வருக்கும் வாக்கிறந்த பூரணமாய் மறைக்கு அப்பாலாய் எல்லாமாய் அல்லதுவாய் இருந்ததனை இருந்தபடி இருந்து காட்டி சொல்லாமற் சொன்னவரை நினையாமல் நினைந்து பவத்தொடக்க எல்லாம். தட்சிணாமூர்த்தி என்ன உபதேசம் சொன்னார்னா, வாயால் பேசவில்லையா, சொல்லாமற் சொன்னார்னார்.
சொல்லாமற் சொன்னார். என்ன என்றால் சின்முத்திரை காட்டினார். அந்த சின்முத்திரை என்ற வடிவத்திலேயே dhakshanamoorthy சொன்ன உடனே சீடர்களெல்லாம் சனகர், சனந்தனர், சனாதனர், சனத்குமார் எல்லாம் புரிந்து கொண்டு விட்டார்கள். எனவே கல் ஆலமரத்தின் கீழே அமர்ந்து கொண்டு பிறப்பையும் இறப்பையும் வெல்வதற்காக தெற்கு திசையை நோக்கி அமர்ந்து கொண்டு அந்த ஞானத்தை தருவதற்காக கையில் பார்த்தீர்கள் என்றால் ஓலைச்சுவடி வைத்திருப்பார்கள். சிந்தித்து பார்க்கணும். சில பேர் கடவுளுக்கு எல்லாம் தெரியும், கடவுளுக்கு எல்லாம் தெரியும்னு நினைக்கிறாங்க. ஆனால் கடவுளை படித்து கொண்டிருக்கிறது. dhakshanamoorthy கையில் ஓலைச்சுவடிகள் இன்னும் படிக்கிறார். அதுபோல சரஸ்வதி கலைமகள் கையில் ஏடு அங்கை நாயகி, ஏடு அங்கை நாயகி இறை எங்கள் முக்கண்ணி வேடம் படிகம் விரும்பும் வெண் தாமரை பாடும் திருமுறை பார்ப்பதி பாதங்கள் சூடுமின் பொற்றால். திருமூலர் பாடினார். சரஸ்வதி கையில ஏடு அங்கை நாயகின்னு பாடினார். எனவே சரஸ்வதி இன்னும் படித்து கொண்டே இருக்கின்றாள். dhakshanamoorthy கையில் ஓலைச்சுவடிகளை வைத்து கடவுள்களே படித்து கொண்டிருக்கின்ற பொழுது நாம் 20 வயசு வரைக்கும் படிச்சுட்டு அதோடு நிறுத்திடுறோம். அது வாழ்க்கையில் படிப்பல்ல. கடவுள் நமக்கு சொல்லுகின்ற படிப்பினை என்ன தெரியுமா? வாழ்நாள் முழுவதும் படித்து கொண்டே இருக்க வேண்டும். யாதானும் நாடாமால் ஊராமால் என்னொருவன் சாந்துணையும் கல்லாதவாறுன்னார் வள்ளுவர். எது வரைக்கும் படிக்கணும் தெரியுமா? சாந்துணையும் சாகின்ற வரை நீ படித்து கொண்டு. ஏனென்றால் கல்வி என்பது கரையில் அதை நமக்கு கற்றுக் கொடுக்கின்ற உருவம்தான் dhakshanamoorthy. யோக dhakshanamoorthy, மேதா dhakshanamoorthy, வீணா dhakshanamoorthy, தாம்பத்திய dhakshanamoorthy என்று தட்சிணாமூர்த்தியிலே பல வகைகளை நாம் பார்க்கிறோம். கையிலே வீணை வாசித்துக் கொண்டிருக்கக்கூடிய dhakshanamoorthy, யோக dhakshanamoorthy, மேதா dhakshanamoorthy, பார்வதியை பக்கத்திலே அமர வைத்து கொண்டிருக்கக்கூடிய தாம்பத்திய dhakshanamoorthy. இப்படிப்பட்ட dhakshanamoorthy கல் ஆளின் புடை அமர்ந்து நான்கு மறைகளையும் 6 அங்கங்களையும் கற்பித்து நமக்கு சின்முத்திரை காட்டி கொண்டிருக்கக்கூடிய அந்த dhakshanamoorthy சுரூபத்தை வியாழக்கிழமை தோறும் நாம் சென்று சிவாலயங்களில் வணங்கினால் நம்முடைய ஞானம் பெருகும். அந்த ஞானம் பெருகினால் நம்முடைய உள்ளத்திலே இருக்கக்கூடிய சிவானந்த அனுபவங்கள் மேலும் மேலும் பொங்கி நம்முடைய வாழ்வையும் நம்முடைய உள்ளத்தையும் அது ஓங்க வைக்கும். மீண்டும் ஒரு சிந்தனையோடு நாளை தினம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.